அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7185வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் 850வது திருக்குறளையும் புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் 10வது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்கள், தங்கமங்கை முத்துஞானம் அவர்கள், தங்கமங்கை சண்முகப்பிரியா அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். புல்லறிவாண்மையில வந்து 850 கிட்டத்தட்ட நம்ம 850 அப்படின்னா இன்னும் நமக்கு 480 திருக்குறள்கள் இருக்கிறது. இந்த 480 திருக்குறள்கள் இன்னும் நம்ம அதாவது 3ல் 2 பங்கு கடந்திருக்கிறோம் என்பதை இங்கே சொல்லிக்கொண்டு இந்த 50வது திருக்குறள், இந்த 850வது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். புல்லறிவாண்மை ரொம்ப ஒரு முக்கியமான, அதாவது நம்ம மனசுல சில பேரை பத்தி நம்ம பேசுவோம், இப்படிலாம் இருக்காங்க படிச்சோம்னு நினைச்சேன், இவன் வந்து இவ்வளவு குட்டி, அதாவது எம்ஜிஆர் படத்துல ஒரு பாட்டு வரும், சின்னஞ்சிறு குருவிக்குள்ள எவ்வளவு அறிவு இருக்கு, இவ்வளவு பெரிய மனுஷனுக்கு இவ்வளவு குட்டி புத்தி இருக்கே அப்படின்னு மாதிரி ஒரு வரும். அதுபோல அந்த மாதிரியான மனிதர்களுக்கு உண்டானதாக இந்த புல்லறிவாண்மை இருக்கிறது. இந்த புல்லறிவாண்மையில வந்து எப்பயுமே அவர் 10வது திருக்குறள் எல்லா அதிகாரத்திலும் வந்து அது எல்லா அவர் முன்னாடி சொன்ன 9 திருக்குறளுடைய சாராம்சமாகவும் இன்னும் கூடுதல் தகவல்களையும் அங்கே வைத்திருப்பார்கள். இந்த 10வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான் வையத்து அழகையா வைக்கப்படும் என்று வள்ளுவர் பேசுகிறார். உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான் வையத்து அழகையா வைக்கப்படும் என்று பேசுகிறார். அதாவது யார் இந்த மனிதர் அப்படின்னா, ஒரு கொஞ்சம் நகைச்சுவையான மனிதர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த புல்லறிவாண்மையில சில மனிதர்களை பார்த்தா நமக்கு நகைச்சுவையா இருக்கும். அந்த மாதிரியான மனிதர்கள் தான் இவர்கள். ரொம்ப படித்தவர் மாதிரி காட்டிக்குவாங்க. ஆனால் அவர்களுக்கு கல்வியின் ஆழம் இருக்காது, கல்வியின் உயரம் இருக்காது, கல்வியின் அகலம் இருக்காது. ஆனா தன்னை படித்தவராக, கற்றவராக, அனைத்தும் அறிந்தவராக காட்டிக்கொள்வார்கள். அந்த மாதிரியான மனிதர்களை தான் இங்க பேசுறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? உலகத்தார் உண்டு என்பது இல் என்பார். உலகத்துல வந்து இந்த உலகத்தார் என்பது உலகமே ஒன்றை சொல்கிறது, அதை இல் இல்லை என்று சொல்பவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா அது கிடையாது, அது தப்பாயிடும். அதாவது இந்த நேரடி பொருள் வச்சுக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எதை இருக்கிறது என்று சொல்கிறார்களோ அதை இவர் இல்லை என்று சொல்லுவார். அதனால் இவர் உலகத்தில் இருந்து அழகையா, அதாவது ஒதுக்கி வைக்கப்படுவார் என்றுதான் நம்ம அதை பொருள் எடுத்துக்கணும். ஆனா உரையாசிரியர்கள் இந்த அழகையா என்பதை பேய் போன்று என்று பேசுகிறார்கள். இதுல உலகத்தார் உண்டு என்று சொல்வார் என்பதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உலகத்தார் உண்டு என்று சொல்வது அவங்க கற்றறிந்து அந்த செயலை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த செயல் இருக்கிறது, அந்த செயல் இருக்கின்றத இந்த உலகத்தார்ன்றது நன்கு கற்றறிந்தவர்கள். ஒரு அதாவது இது நேரடி பொருள் வந்து தப்பாயிடும். நல்லா நம்ம நினைவு வைத்துக் கொண்டால் இது அறிந்து ரொம்ப ஆழ்ந்து அறிந்தவர்களுக்கு மட்டுமே இந்த உலகத்தார் என்ற அந்த பட்டம் அறிகிறது. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து மிகப்பெரிய தவறான புரிதலுக்கு போயிடும். அதாவது கிரிக்கெட் ஜோஹன் மென்டல் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு கிட்டத்தட்ட 9-10 வருடங்கள் வந்து ஆய்வு செய்கிறார். தாவரவியலை ஆய்வு செய்து ஒரு அறிக்கை, 2 அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அப்போது இருந்த அந்த ஆய்வுக்குழு, அப்போது இருந்த அந்த பேட்டன்ட் வழங்கக்கூடிய அந்த குழு, அந்த அறிவியல் குழு, அந்த அறிவியல் உலகம் வேறொன்றை நம்பியது. அந்த வேறு ஒரு தத்துவத்தை நம்பிய காரணத்தால் இவருடைய இதை அவங்க ஆய்வுக்கு கூட எடுத்துக்கல. இவங்க இதை அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க எடுத்துக்கவே இல்லை, இது சரி வராது, இது தப்பான இதுன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 35 ஆண்டுகள் கழித்து அவர் இறந்து விட்டார். அதுல இருந்து 7 ஆண்டுகள் கழித்து அவருடைய ஆய்வுக்கூடம் எரிந்து சாம்பலாகிவிட்டது. அதுல இருந்து திரும்ப 60 ஆண்டுகள் கழித்து உலகத்திலிருந்து 3 வெவ்வேறு இடத்துல இருந்து ஒரு அந்த அதே போல ஒரு தேரியை சொல்ல, இது கிரிக்கெட் ஜோகன் மென்டலுடைய டூப்ளிகேட் அப்படின்னு சொல்ல, அவங்க கிரிக்கெட் ஜோகன் மென்டலோட ஆய்வு வாங்கி பாக்குறாங்க. அவங்களுடைய கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்பே ஒருவர் அதை பற்றி மிக தெளிவாக விளக்கி இருக்கிறார்.
அப்ப நான் அந்த ஆய்வை அவர்கள் இவர்களை நிரூபிக்க வேண்டும் என்றால் கிரிக்கெட் ஜோவன் மெண்டலை நிரூபிக்கணும்னு சொல்லி கிரிக்கெட் ஜோவனுடைய ஆய்வை எடுத்து அவங்க நிரூபிக்கிறாங்க. நிரூபிச்ச பிறகு இந்த அப்போது இருந்த, அதாவது கிட்டத்தட்ட 115 ஆண்டுகள் ஓடிச்சு. அப்பனா அந்த 30 ஆண்டுகள் ஒரு தலைமுறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 3-4 தலைமுறை மாறிடுச்சு. அப்ப இருந்த அந்த ஆய்வு, அந்த அறிவியல் உலகம் இவர்கள் சொல்வதை ஆராய்ந்து ஆமாம் இது சரி என்று ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு 115 ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்த ஒருவருக்கு தாவரவியலின் தந்தை என்ற பெயர் பட்டத்தை வழங்குகிறது. அதாவது அவர் வழங்கும் போது அவர் இல்லை, உயிரோடையே இல்லை. ஆனால் அவர் செய்த ஆய்வு அப்போது உலகம் எதை நம்பியதோ, இந்த உலகத்தார் எது நம்பினார்களோ, உலகத்தார் எதை ஏற்றுக்கொண்டார்களோ அதற்கு மாறுபட்டது. அந்த மாறுபட்டதை அவர் அங்கே சொன்னார். அப்ப நான் இந்த இடத்துல வள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல சில விஷயம் இந்த திருக்குறள்ல நம்ம எதிர் திசையில் பயணிக்கிறோமோ என்ற ஒரு கருத்தும் இருக்கு. அதாவது உலகத்தையோடு ஒட்டி வாழ்தல் என்பது ஒரு சாதாரண மனிதர்களுக்கு பொருந்தும், ஆனால் சான்றோர்களுக்கு அறிவுடையவர்களுக்கு அது பொருந்தாது. ஏன்னா அவர்கள் தான் இந்த உலகை படைக்கிறார்கள். ஆனால் இந்த புல்லறிவாளர்கள் என்பது அவங்களுக்கு சுயமாக அறிவு இல்லை, கற்றறிவும் இல்லைன்னு போன இதுல சொல்லிட்டார். அப்ப நான் இவர்கள் பெயரளவில் மறுக்கிறார்கள், பெயரளவில் அதை பற்றி பேசுகிறார்களே தவிர அது இல்ல அது பொய் அப்படின்னு அவங்க பேசலாமே தவிர அதை ஆய்வுபூர்வமாக எடுத்து சொல்லக்கூடிய அறிவு அவர்களுக்கு கிடையாது. அப்ப நான் ஒரு சான்றோர் என்பவர் எப்படி இருக்கணும்னா இந்த உலகத்தையோட தத்துவங்களை மாற்றக்கூடியவர்களாக இருப்பது, உலகம் நம்பக்கூடிய கருத்து, உலகமே தவறான வழியில் சென்றால் நான் தவறு என்று சொல்லக்கூடிய அதை நிரூபிக்கக்கூடியவராக இருப்பவர் சான்றோர். உலகம் செல்லக்கூடிய வழியை பெயரளவில் இது தவறு என்று சொல்பவர் சான்றோராக எடுத்துக்கொள்ள முடியாது. அதாவது நீங்க யாரு ராமானுஜருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ராமானுஜர் அதாவது நீங்க ஒவ்வொரு தத்துவவாதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி தத்துவத்தை அவர்கள் பொய் என்று நிரூபித்தார்கள். முன்னாடி நம்மகிட்ட இருந்த சைவ வைணவத்தை பொய் என்று நிரூபித்தது யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா புத்தர். அதனால அது வளர்ந்தது. புத்தர் சொன்னது தவறு என்று சொன்னது யார் அப்படின்னா ஆதிசங்கரர். அதனால சக்தி அந்த ஆதிசங்கரருடைய இது அப்ப வளர்ந்துச்சு. ஆதிசங்கரர் சொன்னது தவறு என்று நிரூபித்தவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ராமானுஜர். நீங்க என்னையா ஆன்மீகத்தை நீங்க வந்து எல்லாத்தையும் நீங்க துயர வாழ்க்கை துயரமானது, இந்த உலகம் துயரமானது, பிறக்கிறதே துயரமானதுன்னு நீங்க எப்படி நீங்க அப்படின்னா எல்லாரையும் சன்னியாசம் சன்னியாசம்னு கூப்பிடுறீங்களே, அப்படின்னா இந்த உலகம் அவ்வளவு துயரமானதா, இறைவன் அவ்வளவு துயரமானவர்களையா படைத்தான், அப்படியா படைத்தான்னு புது கொள்கையை புது மார்க்கத்தை உருவாக்குகிறார் இங்கே யாரு? ராமானுஜர். இந்த ராமானுஜர்ல இருந்து திரும்ப அதே மாதிரி ஒரு புது மார்க்கத்தை உருவாக்க முயன்றவர் தான் ராமானுஜர். வைணவத்துக்குள்ள இருந்தார், ஆனால் இருந்தாலும் அவர் புது மதத்தை உருவாக்கி விடுவாரோ என்ற பயம் வைணவர்களுக்கும் இருந்தது, சைவர்களுக்கும் இருந்தது. அதே போல ராமலிங்கடிகளார் புதிய மார்க்கத்தை கிட்டத்தட்ட வேற ஒரு மார்க்கத்தை கிட்டத்தட்ட வேற ஒரு மதத்தை உருவாக்கிட்டார். அது வந்து அவர்கள் சைவம் சொல்லாததை, வைணவம் சொல்லாததை, மற்ற அவர்கள் சொல்லாததை புதுசா ஒரு கருத்தை உருவாக்கி வேற ஒரு மதத்தை உருவாக்கி விடுவாரோ என்று அவர்கள் பேசினார். ஏன்னா முன்னாடி சொன்னதை அவங்க இல்ல, இது தவறுன்னு அவங்க நிரூபிச்சாங்க. இது இல்ல, இந்த உலகம் வந்து துயரமானது இல்லை, இது வாழ்வதற்கு உண்டானது அப்படின்னு அவங்க நிரூபிச்சாங்க. அப்புறம் நீங்க கிரிக்கெட் ஜோகன் மென்டலா எடுத்துக்கலாம், அறிவியல் அறிஞர்கள் எடுத்துக்கலாம். நீங்க வந்து நாசா பாத்தீங்கன்னா முதல்ல அமெரிக்கா எதை நம்புச்சு அப்படின்னா, இந்த எந்த ஒரு செயலும் இந்த பூமியை தாண்டி வெளியே செல்ல முடியாது, இது போன்ற ஒரு வழியே இல்லை அப்படின்னு அமெரிக்கான்னு சொல்லி அமெரிக்காவும் சரி நாசாவும் அதை தான் நம்புச்சு. நான் முத முதல்ல பூமியை தாண்டி வெளியே சென்று காமித்தது ரஷ்யா. தன்னுடைய செயற்கைக்கோளை அனுப்பி அது தோத்து போனாலும் அதை முத முதல்ல முடியும் செய்து காமித்தது ரஷ்யா. ரஷ்யா செஞ்சதை பார்த்துட்டு நானும் செய்யறேன்னு அதை அப்பனா உலகம் ஒன்றை போய் முடியாதுன்னு சொல்றத அறிவியல் பூர்வமாக அறிவு பூர்வமாக எதிர்ப்பது, அதை நிரூபிப்பது தவறு அல்ல. ஆனால் அதை பெயரளவில் சொல்வது, அதை வந்து ஒரு என்ன சொல்றது, அதை பற்றிய எந்தவித அறிவியல் ஆதாரங்களும் இல்லாமல் சொல்வது புல்லறிவாண்மை. இந்த ரெண்டு இடத்துல வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். உலகம் சொல்வதை நான் எதிர்க்கிறேன் என்பது தவறல்ல, ஆனால் அதை ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக நான் எடுத்து சொல்வது தவறு அல்ல. ஏன்னா இன்னைக்கு அப்படிலாம் வந்து நீங்க சதின்ற ஒரு விஷயம் நம்ம ஊர்ல இருந்துச்சு. கணவன் இறந்துட்டா ஒரு 10 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தையை கட்டி நெருப்புல போடக்கூடிய சமூகமாக நாம் இருந்தோம், கொடூர சமூகமாக இருந்தோம். அப்படின்னா அதையெல்லாம் சரின்னு நம்ம சொல்லிட முடியுமா? அதையெல்லாம் எதிர்த்து மக்கள் வந்தாங்க, மக்கள் அதை செய்து காட்டினார்கள். மீண்டும் ராமானுஜரோட வாழ்க்கையில வந்து அவருடைய குரு பேசுறார், ஆளவந்தார் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, அவருடைய இறப்பதற்கு முன்னால், ஐயோ மனிதர்களிடையே வேறுபாடுகளை நான் களைய வேண்டும் என்று நினைத்தேன், நான் தோற்று போய்விட்டேன். எப்படி பிறப்பை அடிப்படையில் ஒருவன் சிறப்பானவன், ஒருவன் தவறானவன் என்று நான் சொல்வது என்று ஆளவந்தார் பேசுகிறார். அப்ப நான் இவர்களுடைய செய்தியை பின்னாடி வரக்கூடாது, அதாவது வைணவ மக்கள் எதிர்க்கிறார்.
நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது அவர்களுக்கு எது தன்னை மற்றவன் மேம்பட்டவனாக பார்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தால் அடுத்தவனை தாழ்ந்தவனாக பார்க்கக்கூடிய மனோபாவத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். அங்கே எங்கே ஆன்மீகம் இருக்கிறது என்ற அந்த தத்துவத்தை கொண்டு வந்தது ஆளவந்தார் அவர்கள். அவரை வழியாக கொண்டு வந்த ராமானுஜர் அவர்கள், அதையே வழி வழியாக கொண்ட எவ்வளவோ பேர் இருக்காங்க. அப்பனா இந்த உலகம் எதை சொன்னதோ, உலகம் வந்து நம்மை இதைதான் சொல்லுது, அதை நாம் அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்பது சான்றோன்மை அல்ல. சான்றோன்மை என்பது கற்ற நம்ம வந்து எது சரியோ அதை நம்ம இந்த உலகத்துக்கு சொல்வதாகத்தான் அமையும். அந்த வகையில் நம்ம இங்க பார்க்கக்கூடியது வந்து உலகம் சொல்வதை எதிர்ப்பது தவறு அல்ல, ஆனால் பெயரளவில் எதிர்ப்பது தவறு. என்னிடம் எந்த அறிவியல் கருத்துக்களோ இல்ல சான்றுகளோ இல்லாமல் அதை நான் எதிர்ப்பது எந்தவித என்னுடைய சுய லாபத்திற்காக, என்னுடைய என்ன சொல்றது அறிவு குறைவின்மைக்காக நான் வந்து அது பெருசா இல்லாததுனால நான் எதிர்க்கிறதுன்றது அது புல்லறிவாண்மை. அறிவியல் பூர்வமாக எதிர்க்க வேண்டும் என்றால் எதிர்த்துதான் ஆக வேண்டும். அதைத்தான் இங்க சொல்றாங்க. அதே நேரத்துல அப்படி எதிர்ப்பவர்களை இந்த உலகம் தனியே ஒதுக்கி வைக்கும் அப்படின்றத பத்தி இங்க பேசுகிறார் வள்ளுவர் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்குமே அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை அழகராஜா ஐயா, அன்பு தோழமைகள் ஆளுமைகள் முத்துஞானம் தோழி சண்முகப்பிரியா அனைவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு புல்லறிவாண்மையில் நிறைவான திருக்குறள். எப்பொழுதுமே வள்ளுவர் வந்து நிறைவான திருக்குறள்ல நம்ம ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி ஒரு பஞ்ச் வைப்பாரு அப்படின்ன மாதிரி அழகா சொல்லிட்டாரு. அது அந்த அழகையாங்கிறதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமா நானும் காத்திருந்தேன். ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. இதில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த உலகமே இருக்குன்னு சொல்றது ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா சபையோர் மத்தியில முட்டாள் ஆயிருவாங்க அப்படிங்கிறது நம்ம இப்போ பேச்சு வழக்குல சொல்றது. அதையேதான் ஒருத்தர் அதை நிரூபிக்கிறதுக்கு ஆதாரபூர்வமாக நீங்கள் அதை எடுத்து சொல்லும் பொழுதுதான் அங்க நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னொரு விஷயம் நீங்க எடுத்து சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பாட்டுல வரும்னு சொன்னீங்க. அதுனா குட்டி குருவிக்கு இருக்கிற அதுக்கு இத்தினூண்டு உடம்புல இவ்வளவு அறிவு இருக்கு, இவ்வளவு பெரிய உடம்புக்கு என்னடா அப்படி இருக்கேன்னு கேக்குற மாதிரி ரொம்ப சிறப்பு. நீங்க எங்க இருந்துதான் அந்த எடுத்துக்காட்டெல்லாம் கொண்டு வருவீங்களோ, அவ்வளவு சிறப்பு. ஆக இருக்குன்னு சொல்ற அது மாதிரி அந்த முழுசா தீக்கிரையாக்கப்பட்ட அந்த அந்த சம்பவம் எல்லாமே வந்து ஒருத்தன் வந்து இருக்கு இருக்கு இருக்குன்னு கடைசி வரைக்கும் சொல்லுவோம், யாரும் மதிக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல அவங்க நம்மளை விட்டே போயிருவாங்க. அதுக்கப்புறம் தான் சே அன்னைக்கே சொன்னாயா அவன் அன்னைக்கே சொன்னான் அப்படிம்பாங்க.
அந்த உலகத்தார் உண்டுன்னு சொல்றத இல்லைன்னு சொன்னா நம்ம முட்டாளாயிருவோம். அப்படி இல்லைன்னு சொல்லணும்னா அதுக்கு ஆதாரபூர்வமா சொல்றதுக்கு தயாரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளோட பொருள். அதை ரொம்ப அழகாக எடுத்து சொன்ன உங்களுக்கு. ஏன்னா நானும் யோசிச்சேன், அப்படி இல்லைன்னு சொன்னா பேயாக சொல்லிருவாங்கன்னு உரை போட்டிருக்கு. அது நீங்க அப்படி கிடையாது, இது இப்படிதான் நம்ம எடுத்துக்கணுங்கிறது உங்களுடைய அழகான அந்த சிந்தனையில எங்களுக்கு ஒரு விரிவாக்கம் செய்யப்பட்டதுன்னு தான் சொல்லணும். நன்றி, நன்றி. எங்க பேய் வந்தது அந்த அழகையாங்கிறதுக்கு எனக்கு புரியல, அதான் நீங்க சொல்லிட்டீங்க, அதை நம்ம அப்படி எடுத்துக்க வேணாம்னு சொல்லிட்டு. நன்றி.
அதாவது அளவிடற்கு இந்த அழகுன்றது நம்ம அளவு சார்ந்ததாக எடுத்துக்கலாம். உலகத்தார் அவரை அளவு மதிக்க மாட்டார்கள் அப்படின்ற பொருள்ல தான் வரும். அதாவது போதுமான அறிவு இல்லாமல் அதை சொல்லும்போது சரி இவ சொல்றது எப்படியும் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்குவாங்க அப்படின்றத எடுத்துக்கணும்.
கரெக்ட். அப்படி வச்சா சரியா வருது. அந்த இவன்னா இப்படிதான் அப்படின்னு ஒரு அளவுகோல்ல வச்சிருவாங்க அப்படிங்கிற பொருள்ல வருது.
மகிழ்ச்சி.
நன்றி.
அடுத்தது முத்துஞானம் அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
வணக்கம் ஐயா. தலைவர் ஐயா அவர்களுக்கும் அவையில் இருக்கும் ஆளுமை பெருமக்களுக்கும் பணிவான வணக்கம். ஐயா ரொம்ப சிறப்பா இந்த அதிகாரத்தை வந்து நிறைவு செஞ்சிருக்கீங்க. திருக்குறள் வள்ளுவ பெருந்தகையினுடைய அந்த அருமையான அந்த ஒரு 10வது குறள், அதை வந்து இன்னைக்கு கேட்க உங்களுடைய பொழிவை கேட்க வாய்ப்பு கிடைச்சதுங்கய்யா. ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய உதாரணங்கள் எப்பவும் போல எல்லாவற்றையும் ஒரே புள்ளியில நிறுத்தி எல்லா உதாரணங்களும் இந்த குறளுடைய பொழிவை உங்களுடைய பார்வையில அதை வந்து எந்த அளவுக்கு விளக்கணுமோ அந்த அளவுக்கு அதை விளக்குவதற்கு அதை ஏதுவாக அமைய பெற்றிருந்தது. ஒருத்தர் நிலைநிறுத்தினதை மீண்டும் அதை சார்ந்த ஒரு அப்கிரேடேஷனா இருக்கலாம், அது சார்ந்த விஷயங்களை சிலவற்றை இல்லை இதெல்லாம் தான் இப்படித்தான் இது இருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு சான்றோர் இருக்கணும், அப்பதான் அவருடைய அந்த ஒரு கருத்தாக்கமோ அந்த மார்க்கமோ இன்னும் பலர் அதை வந்து அதை தொடர்வதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் எந்த அளவுக்கு அவங்களுடைய புத்தி கூர்மை, சித்த தெளிவு, சிறந்த ஒரு ஒரு மனப்பான்மை எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத இதுல ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கிற வள்ளுவ பெருந்தகை அதை ஐயா வந்து ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக சண்முகப்பிரியா அவர்கள்.
வணக்கம் ஐயா. அவையில் இணைந்திருக்கும் அனைத்து ஆளுமை பெருமக்களுக்கும் பணிவான வணக்கம். அதாவது ஆனந்தி தோழி சொன்ன மாதிரிதான் இந்த குறளை நீங்க எப்படி சொல்ல போறீங்கன்னு நான் ரொம்ப ஆவலா கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா இது புல்லறிவாண்மை முடிக்க போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதுல வந்து அந்த பேய் அந்த அவங்க சொன்ன உரை நானும் வாசிச்சு பார்த்திருந்தேன். அதனால நீங்க இதை வந்து எப்படி கண்டிப்பா நீங்க பேயின்னு சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு என்னமோ முதல்லயே தோணுச்சுங்கய்யா.
ஏதோ ஒண்ணு சொல்லுச்சு அப்படின்ன மாதிரி ஒண்ணு சொல்லு, கண்டிப்பா அப்படி இருக்கு. அதான் அந்த சரியான அணுகுமுறை. அந்த அலகுங்கிறத நம்ம வந்து ஆங்கிலத்துல யூனிட்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படித்தான் வச்சு நீங்க அதை வந்து கரெக்டா கொண்டு போனீங்க. நிறைய உதாரணங்கள் ஆரம்பிக்கும் போதே புரட்சி தலைவரோட பாடலை வச்சு ஆரம்பிச்சு ரொம்ப சிறப்பா இருந்தது. சரியான ஒரு பொருள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இது இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு என்ற அந்த ஒரு ஐயம் திரிபு இல்லாமல் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில ஒரு சிறப்பான பொழிவா இருந்ததுங்கய்யா. ரொம்ப சிறப்பு. வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி, நன்றி. பாருங்களேன், இந்த அழகையாவை பத்தி எல்லா இந்த பேயை பத்தி எல்லாரும் யோசிச்சிருக்காங்க. மகிழ்ச்சி. அடுத்தது வந்து நம்ம ஐயா அழகராஜா ஐயா அவர்களை அழைக்கிறோம். நிலவொளி வேந்தர் ஐயா வாங்க. இப்ப எல்லாரும் கருத்து சொன்னதுக்கு அப்புறம் என்ன பேசியிருக்கோம் நம்ம புரிஞ்சிருக்கோம். வாங்க ஐயா.
நல்லதுங்கய்யா, புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. நான் பேய் அல்லங்க ஐயா. நல்ல ஒரு புதிய கருத்து. பேய் பிசாசு என்றெல்லாம் சொல்வது, நானும் அந்த குறளை பார்த்தவுடன் என்ன சொல்லியிருப்பார் என்ற நிலையில் தாங்கள் அறிவு குறைபாடுதான். எவ்வளவோ அறிவியல் வளர்ச்சி இருந்தாலும் கூட நம்ம உலகம் உருண்டை என்று சொன்னவரை அது கொல்லப்பட்டார். அந்த வகையில் அறியாமல் இருந்த காலம். ஆனால் வள்ளுவர் உறுதியாக அந்த குறளை 850வது குறளை சொல்வதற்கு ஆணித்தரமாக சொன்னதை, அதை மற்றவர், அதை புரியப்படாதவர் அதை எப்படி அறிவு குறைபாடு உள்ளவராக புல்லறிவாண்மை என்பதற்கு நிறைவான அந்த 10வது குறளில் தாங்கள் எம்ஜிஆர் பாடலை எல்லாம் சொல்லி சில எடுத்துக்காட்டுகளோடு சொன்னதையெல்லாம் கருத்தாளர்கள் இங்கு மூவர் சொன்ன கருத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அறிவுடையார் எல்லாம் உடையார், அதற்கு எதிரானது அறிவு இல்லாதவருக்கு உள்ள கருத்து இந்த புல்லறிவாண்மை என்ற அதிகாரம். அறிவுக்கும் அறிவு குறைபாடுக்கும் உள்ள இந்த ஒன்றுதான் உள்ளபடியே அது ஒரு பேதை முட்டாள்தனத்தை அறிவு குறைபாடு என்பதை பேய் பிசாசுக்கு என்ற அந்த கருத்தை பயன்படுத்தாமல் நாகரிகமாக உங்களுடைய கண்ணோட்டத்தில் புதிய பார்வையாக புதிய உரையாக இருந்தது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி அனைவருக்கும். நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க ஐயா. மீண்டும் அனைவருக்கும் நன்றி. அவர்கள் அழகராஜா ஐயா அவர்கள் இணைய வழியாக பார்த்துக் கொண்டிருக்கிற.